பீரிச் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். நமது குமரி மாவட்டத்தில் பல்வேறு கடற்கரைகளில் அதிகாலை பிடிக்கப்பட்ட மீன்களை கொள்முதல் பண்ணி நம்மளோட பீரிச் உறவுகளுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தாறு வெரைட்டி ஃபிஷஸ் எடுத்திருக்கோம். அந்த மீன்களோட காணொலி தான் பார்த்துட்டு இருக்கீங்க. என்னென்ன மீன்கள்லாம் வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நெய் மீன் எடுத்திருக்கோம். நல்ல தூண்டில் மீன் தான் வந்திருக்கு. நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதோட துண்டு தான் போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நெடுவா வந்திருக்கு. மஞ்சவால் நெடுவா அஞ்சு கிலோ ஆறு கிலோ சைஸ் மஞ்சவால் நெடுவா வந்திருக்கு. அதோட துண்டு போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சப்பாறை வந்திருக்கு. நாலு கிலோ அஞ்சு கிலோ சைஸ் மஞ்சப்பாறை, அதோட துண்டு போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளச்சூரை வந்திருக்கு. பெரிய சைஸ் வெள்ளச்சூரை, அதோட துண்டு போட்டிருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்த எல்லா மீன்களுமே உங்கள் தேக்டார் ஸ்கின் ரிமூவ் பண்ணி போனஸ் தான் கொடுக்கலாம். தேக்டார் ஆட் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நவரம் வந்திருக்கு. இதுதான் சங்கரா மசோன்னு சொல்லுவாங்க. அதுவுமே நல்ல பெரிய சைஸ் வந்திருக்கு. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்ணக்குளிச்சாலை வந்திருக்குது. கிலோவுக்கு ஒரு பத்து பன்னெண்டு வர மாட்ட சைஸ் கண்ணக்குளிச்சாலை. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஐலா வந்திருக்குது. இது கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா எட்டு பத்து வர மாட்ட சைஸ் ஐல. அப்புறம் பார்த்தீங்கன்னா நெய் மீனில் வந்து முழு மீனாக கொடுத்துருக்கோம். எல்லாமே ஒரு கிலோ ஒன்றரை கிலோ ஒன்றே முக்கால் கிலோ சைஸ் வரைக்குமே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நெடுவாலே வந்து முழு மீனாக கொடுத்துருக்கோம். எல்லாமே ஒரு கிலோ ஒன்றரை கிலோ சைஸ் மீன் எல்லாமே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நெடுவாலே முழு மீனாக கொடுத்துருக்கோம். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோ சைஸ் மேலே வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பொன்னாரம் வந்திருக்குது. எல்லாமே அரை கிலோ முக்கால் கிலோ சைஸ்லாம் வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கருப்பாவல் வந்திருக்கு. முழு மீனாக கொடுத்துருக்கோம். ஒரு கிலோ ஒன்றரை கிலோ சைஸ் எல்லாமே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கடல் சீலா வந்திருக்குது. இதை கடல் கரும்பு மோதனேன்னு சொல்லுவாங்க. அதுவுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. துண்டில் மீன் தான் எடுத்திருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பாறை வந்துருக்கு. வத்தப்பாறை, இது முழு மீனாக கொடுத்துருக்கோம். இதுவுமே பார்த்தீங்கன்னா அரை கிலோலேருந்து ஒன்றரை கிலோ சைஸ் வரைக்குமே இருக்குது. துண்டில் மீன்கள் தான் வந்தது எல்லாமே. அப்புறம் பார்த்தீங்கன்னா சென்னவரை வந்திருக்கு. நல்ல ஃப்ரெஷ்ஷான சென்னவரை. கிலோவுக்கு ஆறு ஏழு தான் நிற்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பாறை குட்டி எடுத்திருக்கோம். கிலோவுக்கு மூணு நாலு தான் நிற்கும். அதுவுமே நல்ல பெரிய சைஸ் தான் வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கோவாஞ்சி வந்திருக்கு. நல்ல ஃப்ரெஷ்ஷான கோவாஞ்சி. கிலோவுக்கு மூணு நாலு தான் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சப்பாறையில் வந்து முழு மீனாக எடுத்திருக்கோம். தூண்டில் மஞ்சப்பாறை தான் எடுத்திருக்கோம். மீனோட ஃப்ரெஷ்னஸ் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கர்ணத்திலி வந்திருக்கு. நல்ல ஃப்ரெஷ்ஷான கர்ணத்திலி. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளைக்கிழங்கான் மீன் வந்திருக்கு. நல்ல ஃப்ரெஷ்ஷான வெள்ளைக்கிழங்கான் மீன். அப்புறம் பார்த்தீங்கன்னா கோணத்திலி வந்துருக்கு. நல்ல பெரிய சைஸ் கோணத்திலி. அப்புறம் பார்த்தீங்கன்னா குதிப்பு வந்திருக்கு. அதுவுமே நல்ல பெரிய சைஸ் தான் எடுத்துருக்கோம். கிலோவுக்கு ஆறு ஏழு தான் நிற்கும். நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சாலை வந்திருக்கு. நல்ல ஃப்ரெஷ்ஷான சாலை. அதுவுமே நல்ல பெரிய சைஸ் தான் வந்திருக்குது. பாருங்கள் எந்த அளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கிழங்கு மீன் வந்திருக்குது. கிலோவுக்கு மூணு நாலு தான் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா விளை மீன் வந்திருக்கு. இன்னைக்கு ரெண்டு வெரைட்டியாக போட்டிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா கிலோவுக்கு நாலு வர மாட்டோம் சைஸ். இது இது எல்லாமே அரை கிலோ சைஸ்லாம் வந்திருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பால்காரல் வந்திருக்குது. நல்ல ஃப்ரெஷ்ஷான பால்காரல். அப்புறம் பார்த்தீங்கன்னா நெடுவா குட்டி எடுத்திருக்கோம். கிலோவுக்கு மூணு நாலு வர மாட்டோம் சைஸ் நெடுவா குட்டி. அப்புறம் பார்த்தீங்கன்னா துப்போலை வந்திருக்குது. பெரிய சைஸ் துப்போலை. இதுவே பார்த்தீங்கன்னா முக்கால் கிலோலேருந்து ஒன்றே கால் கிலோ சைஸ் வரைக்குமே இருக்குது. நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கோழியாமரல் மீன் வந்திருக்குது. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஒன்றே கால் கிலோ சைஸ் எல்லாமே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா திருக்கா வந்திருக்கு. பெரிய சைஸ் திருக்கை, அதோட முழு மீனாக கொடுத்துருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்த எல்லா மீன்களுமே எங்களோட பீரிஷ் ஃபுட் கார்னர் விளையாட்டு ஃப்ரை மற்றும் குழம்பு பண்ணி கொடுக்குறோம். உங்கள் தேக்டார் ஆட் பண்ணி வைக்கோங்க. உங்களுக்கு அந்த மாதிரி குவாலிட்டியான ஃபிஷஸ் வேணும்னா நம்ம பீரிஷ் contact number seven double five eight one zero four one zero four நம்பருக்கு உடனே காலை வாட்ஸ்அப் பண்ணி ஆட் பண்ணி வாங்கிக்கோங்க. நன்றி.